Hi viewers, Captain Vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு கொண்ட தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. தனித்து நின்று போட்டியிடும் போதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீத வாக்குகளை பெற்று மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அந்த அளவுக்கு மிகவும் செல்வாக்கு பெற்றவர் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் இரண்டாம் கட்ட சிகிச்சைக்காக அமெரிக்கா போயிருக்காரு. அங்க இருந்துட்டு பார்த்தீங்கன்னா தன்னுடைய அரசியல் கட்சி நிலவரங்கள் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை தன்னுடைய கட்சிக்கு இணைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சைடுல இருந்து ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் வந்துகிட்டு இருக்குன்னே சொல்லுவாங்க. விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் தனித்து நின்று போட்டியிட்டார். அந்த போட்டியிடும் போதே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சதவீத வாக்குகளை பெற்று ஒரு மிகச்சிறந்த இடத்துக்கு போனார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட கூட்டணி அணைஞ்சாரு. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தலைவராகவும் ஆனார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர் செஞ்ச ஒரு மிகப்பெரிய தவறு பிஜேபி கூட பிஜேபி கூட இணைஞ்சது. ஸோ அதனால அவருடைய லைஃப் வந்து ரொம்பவே டவுன் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்துடைய கட்சி பணிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனாகவே போயிட்டு இருக்குது. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் அமெரிக்காவில் சிகிச்சை எடுத்துட்டு இருக்காரு. ஸோ சிகிச்சை முடிச்சு வந்து அரசியல் பணி எல்லாமே பார்ப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் விஜயகாந்துடைய மூத்த மகன் பார்த்தீங்கன்னா vijayaprabakaran வந்து கட்சிக்குள்ள வந்தார். ஸோ கட்சி பணிகள் எல்லாமே பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் அமெரிக்காவில் இருந்து கொண்டே இங்க தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கட்சி பணிகள் எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திமுக சைடுல இருந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் தன்னுடைய கூட்டணியை இணைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு stalin தரப்புல இருந்து பல விவாதங்கள் எல்லாமே அவங்க வைக்கப்பட்டு இருக்கு. மேலும் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த கூட்டணி இணையறோம் அந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு stalin அவர்களுக்கு தெரியும். அதிமுக கூட இணைஞ்சாரு பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி பெற்றுச்சு. ஸோ இந்த நிலைப்பாடை வச்சுக்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா இப்ப stalin அவர்கள் திமுக விஜயகாந்த் அவர்கள் இணைஞ்சா பார்த்தீங்கன்னா அடுத்த சிஎம்மா நம்ம ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு stalin அவர்கள் நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா stalin அவர்கள் ஒரு கணக்கு போட்டிருக்காரு. ஆனா விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு வியூகம் வகுத்துட்டு இருக்காரு. மேலும் நான் நம்பக்கூடிய ரசிகர்களும் நான் நம்பக்கூடிய தொண்டர்களும் என் சைடில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்த் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்குது. மேலும் வந்து என்னாலேயே அதிரடி அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் ஒரு மிகப்பெரிய ஒரு வியூகம் வகுத்திருக்காரு. ஸோ stalin எதிராக ஸோ அந்த வியூகம் வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து நடைபெறப்படும், நாடாளுமன்ற தேர்தலில் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தேமுதிக தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா stalin தரப்புல விஜயகாந்த் எப்படியாவது தன்னுடைய கூட்டணியில இணைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டமே நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இதை பொறுத்திருந்து பார்ப்போம் விஜயகாந்த் அவர்கள் வந்து stalin கூட இணையறாரா இல்லையா அப்படின்றது. ஸோ அது என்ன அப்படின்றது நாடாளுமன்ற தேர்தலாம் தெரியும். ஸோ மேலும் இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.